Sindhu Bhairavi today episode ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க காயத்ரி. ஏன்னா பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க காயத்ரி. அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, இனிமேல் வந்து காயத்ரி கிட்ட பேசுறது அது இதுன்னு பார்த்த தொலைச்சு போடுவோம் தொலைச்சுன்னு பயங்கரமாக வார்ன் பண்ணிட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுருவாங்க. அப்புறம் மச்சான் நீ காயத்ரி கழுத்தில் தாலி கட்டு, யார் வந்து தடுக்கிறாங்கன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. காயத்ரி இருந்துட்டு வேண்டாம் வேண்டான்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என் மச்சான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால காயத்ரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பூசாரி கால் பண்ணி ஆறுமுகத்துக்கு, ஆறுமுகம் உன் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக அந்த சம்பத்து மாறன்னு இருக்காங்க, பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோடு வந்துட்டு இருக்காங்க ஆறுமுகம். அப்புறமா கோவில் பூசாரி, ஏன்பா கோவிலில் வந்து இது மாதிரி எல்லாம் விஷயம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா அப்படின்றாங்க. இங்கே பார், கோவிலை பூஜை பண்ணியா அதை பண்ணியா இதை பண்ணியா அவ்வளோதான், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எங்களோட விஷயத்தில் தலையிட்டா அவ்வளோதான் அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. தாலி கட்ட போகிற அந்த செகண்ட்ல ஆறுமுகம் ஒரு பக்கம் ரொம்ப கோவத்தோட வந்துகிட்டு இருக்காங்க. பயிர் இருந்துட்டு தாலி கட்ட அப்படின்னுவாங்க. அப்ப சரியான நேரத்தில் பைரவி வராங்க. பைரவி வந்து மாறன் சம்பத்தி போட்டு ஆடி ஆடி நடிச்சிட்டு இருக்காங்க. தாலியுமே பிடுங்கி போட்டுருவாங்க. ஹேய் இங்க பார், நான் காயத்ரி கழுத்தால் தாலியை கட்ட போறேன் அப்படின்ட்டு போட்டு ஆடி ஆடி நடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பைரவி அடிக்க வரவும் சரியான நேரத்துல சஞ்சய் வந்து அவங்க போட்டு ஆடி ஆடி நடிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு சஞ்சய், உங்களை விடாத, காயத்ரியோட கழுத்துல கட்டாயத்தோட தாலி கட்ட பார்த்துட்டு இருக்காங்கன்றாங்க. அப்புறம் அவங்கள உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி கோவிலில் இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட பிரச்சனை பண்றதே ரொம்ப பெரிய தப்பு, நீங்க முதல்ல ஸ்டேஷனுக்கு நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. ரொம்ப thanks சஞ்சய்ன்றாங்க. இருக்கட்டும் பைரவி, எதுவாக இருந்தாலும் ஹெல்ப்னா கேளு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அன்பான மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கா பைரவி அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்றைக்குமே பைரவியை விட்டு கொடுக்க மாட்டேன்னு கோவில் மணி அடிக்குது. அப்போ ஆறுமுகம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த இடத்துல வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க சார்ஜர் ஒயர். சார்ஜர் ஒயர் தேடுறன்ற பேரில் வந்து இங்கே சிந்து எங்கேயாச்சும் இருப்பாளா அப்படின்னு தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. உடனே போயிட்டு பீரோவெல்லாம் திறக்கிறாங்க. அம்மாம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லைடா இங்கேயும் எங்கேயாச்சும் அம்மா கபோர்டில் போய் என்னம்மா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. டேய் நான் சார்ஜர் ஒயரை தானே தேடுறேன், நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அம்மா நான் தான் சொல்கிறேன் அங்கே எதுவும் இல்லைன்ட்டு நான் தேடிட்டு போயிடுறேன் இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து சிந்து இருக்கிற பீரோ ஓப்பன் பண்ணுவோம் அம்மான்றாங்க. என்னடா இங்கே இருக்கம்மா ஒயருன்னுவாங்க. அப்புறமா ஐயோ இங்கே இருக்கா சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை துரத்ததுலேயே இருக்கு, என்னாச்சு சிவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா அப்படின்வாங்க. அப்புறம் மகாங்கிறது போனது லாக்கை வந்து போட்டு அப்புறம் சிந்துவோடைய டோரை போய் ஓப்பன் பண்ணாங்க. பார்த்தா சிந்து மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. சிந்து சிந்துன்னு எவ்வளோ எழுப்புறாங்க, தண்ணி தெளிக்கிறாங்க. சிந்து எந்திரிக்கிறது இல்லை, என்னாச்சுன்னு தெரியலன்ட்டு உடனே வாய் வச்சு வச்சு மூச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு போகும்போது சிந்து கண் முழிச்சிடுறாங்க. உடனே சிரிக்கிறாங்க. டாக்டர் எனக்கு ஒன்று நான் எவ்வளோ துடிச்சு போகிறேன்னு நான் செக் பண்ணேன், ஆனால் பார்த்தா நீ ரொம்ப பதறி போகிற டாக்டர், உண்மையிலே என் மேலே அவ்வளோ உசுரே வச்சிருக்க போகிற. சிந்து விளையாடினியான்றாங்க. உனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் எவ்வளோ பயந்து போனேன்னு தெரியுமான்றாங்க. சும்மா டெஸ்ட்டு தான் பண்ணேன், ஆனால் நீ மேலே இந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கேன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு டாக்டர் அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி எதுக்காக வந்து டாக்டர் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல, ஒன்று பார்த்துட்டு போலன்னு வந்து இனிமேல் இந்த மாதிரி சேட்டை வேலைகளை பண்ணாத சரியான்றாங்க. சரி டாக்டர் எனக்கு கை வலிக்குது, சரி ஒன்று கட்டு போட்டு விடுறேன்னு கட்டு போட்டு விடுறாங்க. சரி சும்மா தான் போட்டு விட்டுக்கிறேன், நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு நாளைக்கு ஒன்று போட்டு விட்டுறேன். சரி ஓகே டாக்டர்ன்ட்டு ரெண்டு பேரும் சமைக்கிறோம் சிரிச்சுட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா சிட்டுவுடைய திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா வராங்க. என்னாச்சு சிட்டு, இது மாதிரி வந்து பணம் கட்டல, அப்பா வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு வீட்டை வந்து வித்துட்டாரு. ஆனால் அது அதிகமாக ஆகி ஆகி இப்போ ரொம்பவே வந்து கஷ்டமாகி இப்போ வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்கன்னு எவ்வளோன்னு கேட்கும்போது அமௌண்ட்டை சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு செக் எழுதிட்டு வந்து இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நாளைக்கே உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும் பணம், இவங்ககிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, கிரெடிட் ஆகிடுமா கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும், அதனால் வந்து தேவையில்லாமல் இவங்ககிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க. சரி ஓகே அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள் எடுத்து போட்ட திங்ஸ் எல்லாம் நீங்களே உள்ளே எடுத்து வைங்க, டே திங்ஸ் எல்லாம் எடுத்து வைங்கடான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, ஹாஸ்பிட்டல் எங்களுக்காக அவ்வளோ பேர் உதவி பண்ணிட்டு இப்போ இதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள் எனக்கு அம்மா இல்லை, உங்களை தான் அம்மாவாக நினைக்கிறேன், இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைன்றாங்க. உடனே சிட்டு ரொம்ப thanks மேடம்ன்றாங்க. இருக்கட்டும், நான் உன்னை என் தங்கச்சி தான் பார்க்குறது சிட்டு, இதுக்கு போய் நீ thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் கேளுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஸ்னேகா எவ்வளோ பெரிய உதவி செய்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அதனால தான் சிட்டுக்கு இப்படி வந்து உதவி மேலே உதவியாக செஞ்சுட்ருக்காங்க. சிட்டு ஸ்னேகா போகும்போது ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா காயத்ரி வீட்டுக்கு வராங்க, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காயத்ரி என்னாச்சு காயத்ரி அப்படின்ட்டு அன்னபூரணி கேட்கவும் அப்புறம் கோவிலில் நடந்த விஷயங்கள், அப்புறமா வந்து சஞ்சய் பைரவ் காப்பாற்றின விஷயம் சொல்கிறாங்க. கோவிலுக்கு தனியாக போகாதுமா, சரியான நேரத்தில் பைரவி வரலன்னு என்ன ஆயிருக்கும், நீ எல்லாரும் காயத்ரின்னு மகாவும் அவங்களுடைய தம்பி இசக்கியும் பார்க்குறாங்க. காயத்ரி இங்கே பாருமா, அதுக்கு தான் சொல்கிறது தனியாக பொட்ட பசங்க போகக்கூடாதுன்ட்டு, போனால் இனிமேல் வந்து நீ இவனை கூட்டிகிட்டு போ சரி இசக்கியன்றாங்க. ஆமாம் நான் வரேன் உனக்கு காயத்ரி, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்ட்டு இசக்கி சொல்கிறாங்க. சரிக்கா ஒரு மாதிரி டயர்டாக இருக்காளோ ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும் சரின்னு சொல்லிட்டு ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அக்கா சூப்பர்க்கா, வேறு லெவல் டே, இனி தானே நம்முடைய ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லிட்டு சந்தோஷமாக மக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வர கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.